ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நான் ஒரு வீடியோ இப்போ ஜஸ்ட் 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த வீடியோ பார்த்து அதுக்கு கீழே கமெண்ட்ஸ் பார்த்தா அப்போ எவ்வளோ பேர். அந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ போட்டிருக்காங்க. அதில் எல்லா கமெண்ட்ஸ் எல்லோரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊர் ஊராக சுற்றுறியே, அந்த குழந்தைக்கு 1 வீக்காக ஒரே ட்ரெஸ் தான் போட்டிருக்க, குளிச்சு விடலாம்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏங்க, ஒரு வாரமாக ஒரு குழந்தைய குளிக்காமல் சேம் ட்ரெஸ் அதே மாதிரி வச்சுட்டு இருந்தால் அந்த குழந்தைக்கு எவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகும் சொல்லுங்கள். ஏன் இப்படி பண்ணுறாங்க? எவ்வளோ நினச்சி பார்க்கவே முடியலங்க. அந்த குழந்தைக்கு எவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகும், எவ்வளோ கஷ்டப்படும். குளிச்சு கூட விட வேணாங்க, சுடு தண்ணி வச்சு தொடச்சி விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும், தொடச்சி விட்டுருக்கலாம்ல. ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. நான் இந்த யாரை சொல்லிகிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏங்க, சுடு தண்ணி வச்சு தொடச்சி விட கூடவாங்க முடியாது சொல்லுங்கள்? இந்த குழந்த பாவங்க, ச்சீ, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. தேங்க்யூங்க. யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.